அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது எந்த ராசிக்காரங்க கிட்ட நம்ம எப்படி பேசணும் அப்படிங்கிற ஜோதிட கலை சூட்சமத்தை பார்க்க போறோம். மேச ராசிக்காரங்க கிட்ட நம்ம எப்பயுமே எச்சரிக்கையா பேசணும். பாராட்டி பேசலாம், ஆனா வாக்குவாதம் அவங்க கிட்ட நம்ம செய்யக்கூடாது. ரிஷப ராசிக்காரங்க கிட்ட நம்ம கனிவாவும் பக்குவமாவும் பேசணும். மிதுன ராசிக்காரங்க கிட்ட நம்ம அதிகமா வச்சுக்க கூடாது. லைட்டா பேசுவாங்க, ஹெவியா நம்மளை பத்தி ஆராய்ச்சி பண்ணுவாங்க. கடக ராசிக்காரங்க அவங்க கிட்ட நம்ம எப்பயுமே பாசமா பேசலாம். அவங்க கிட்ட நமக்கு எல்லா விதமான உதவியுமே கிடைக்கும். சிம்ம ராசிக்காரங்க கிட்ட நம்ம பொறுமையா பேசணும். படபடன்னு பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. நேர்மையா பேசலன்னா கட்டம் கட்டி நம்மள தூக்கிடுவாங்க. கன்னி ராசிக்காரங்களோட நட்பை நம்ம எப்பயுமே முறிச்சுக்க கூடாது. அவங்களால நிறைய ஆதாயம் கிடைக்கும். அதுவே கன்னி ராசிக்காரங்க கோவப்பட்டாங்கன்னா அவங்க கிட்ட நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருந்தே தீரணும். துலாம் ராசிக்காரங்க கிட்ட நம்ம ஜாலியா பேசலாம். அவங்க கம்பீரமா நடந்துக்குவாங்க. நம்ம கொஞ்சம் கவனமா இருக்காட்டி நம்மளை எடை போட்டு நம்ம இவ்வளவுதான் அப்படின்னு அவங்க ஒரு மார்க்கை போட்டு அது தகுந்த மாதிரி நம்ம கிட்ட நடக்க ஆரம்பிச்சிடுவாங்க. விருச்சக ராசிக்காரங்க கிட்ட அன்பாவும் அனுசரணையாவும் பேசலாம். கொஞ்சம் சால்ட்டா கிண்டல் அடிக்கலாம். நீங்க வாழ்க்கையில வாங்காத நோஸ்கட் வாங்குவீங்க. அன்புல தென்றல், கோபத்துல சுனாமி விருச்சக ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்க கிட்ட அன்பா பேசி காரியத்தை நம்ம சாதிக்கலாம். நாலு வார்த்தை பாராட்டுவாங்க. அன்புக்கு நான் அடிமை என்பது தனுசு ராசிக்காரங்க கிட்ட நம்ம அன்பா பேசணும்னா எல்லாத்தையுமே சாதிக்கலாம். நாலு வார்த்தை அன்பா அவங்கள பாராட்டலாம். அந்த அன்புக்காக அவங்க எதையுமே செய்ய துணிவாங்க. மகர ராசிக்காரங்க நிறைய புலம்புவாங்க. அப்படியே மகர ராசிக்காரங்க நிறைய புலம்புவாங்க. அப்படியே அவங்கள நம்ம நம்பவும் கூடாது. அவங்க இயல்பு அது. கடுமையான உழைப்பாளிகள், பேச்சுதான் முன்னே பின்னே இருக்கும். கும்ப ராசிக்காரங்க அடுத்த அம்பானி இவர்தான் அப்படின்னு நம்புற மாதிரி பேசுவாங்க. கொட்டிட்டு நீங்களும் உங்க சாதனைகளை சொல்லுங்க, அவ்வளவுதான். மீன ராசிக்காரங்க அசந்தா ஆத்துல இல்ல காத்துல கூட மீன் பிடிப்பாங்க. மத்தவங்க ராசிகள் எல்லாமே இவங்க கிட்டதான் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.